பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று மூன்று குறக்க வந்த நம் குரக் கரும்பு பொது திருப்புகள் கிராமிய பாடல் மெட்டு ஆதித்தாளம் குணத்தில் உடைத்தலம் கிருசம் படைத்தெழுந்த உடைத்தலம் கிருசம் படைத்தழு சேரக்கனஞ்சகம் களிக்க அம்புடத் திளைக்கும் இந்த பugalாது சேரக்கனஞ்சகம் களிக்க அம்புடத் திளைக்கும் இந்த பugalாது இந்திரியக்கதம்சுமந்தனக்க மந்திடும் தியாகமென்றுன்றிடுவேனோ இந்திரியக்கதம்சுமந்தனக்க மந்திடும் தியாகமென்றுன்றிடுவேனோ அண்டீடும் தியாகமென்றுன்றிடுவேனோ தொழை நிறுவன குரக்கினம் கொரதக்க குவட்டி புவட்டிலங்களை துகளாக குரக்கினம் கொரதக்க கொண்டலும் பிரயக்ஷரும் கட குதித்த மண்டுவ பகையோட பகையோ வேண்டக்கே பூரி பிரஜந்திர சிந்துரத்னூ பிறதிரவாத உரக்குவிம்பக்கே பூரி பிரஜந்திர சிந்துரத்னூ பிறதிரவாத சுஜதிநம்பரும் జగத்ரயங்கல்துதீகம் மதம் பெருமானே சுஜதிநம்பரும் జగத்ரயங்கல்துதீகம் மதம் பெருமானே శరకనంతదుకలిక అన్మురతిలై కొయె తిరుగగడది శరకనంతదుకలిక అన్మురతిలై కొయె తిరుగగడ ఇంద్రియగదం శుమదలక కండిరం త్యన్కమే కొలితినే వేనా பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று மூன்று புறக்க வந்த நம் குரக்கரும்பை என்று துவங்கும் பொது திருப்புகள் வள்ளியாரை திறம் பாட பிரார்த்திக்கும் ஒரு திருப்புகள் நம் கரும்பை நம்மை வழிகாட்டி ரட்சிக்க அவதாரம் எடுத்த குரவர் கரும்பான வள்ளியை முருகப்பெருமானை அடைய சுலபமான உறுதியான வள்ளி சன்மார்க்க வழியை நமக்கு காட்டியதால் புறக்க வந்த என்று கூறுகிறார் இதை மனதில் கொண்டே வள்ளிமலை சுவாமிகள் தம்மை வள்ளி பாதஹயம் என்று கூறிக்கொண்டார் மின் புனத்தில் அன்று சென்று உறவாடி அமைதி பூங்காவாகிய தெனிப்புனத்திற்கு சென்று அன்று ஒரு நாள் நீ போய் அன்பு மொழிகள் பேசி அவளுடைய புடைத்த அலங்கிருதம் படைத்து அழுந்த பெருத்து பருத்து சிங்காரம் நிறைந்து எழுந்துள்ள முருகனும் சிங்கார சிங்காரவல்லே புய வசீகர் சிந்தூரவல்லி சிங்கார என்பார் அந்தாதியிலே குறுமை மென்பய மீதே திண்ணிய அற்புத எயில்வாய்ந்தே தென்ன குருமை போன்ற கொங்கைகளின் மீதும் மென்மையான தோல் மீதும் செருக்க நெஞ்சகம் கழிக்க உற்சாகத்துடன் உள்ள மகிழ்ச்சி அடைய அன்புடன் திளைக்கு நின் திறம் புகழாது அன்புடனே அவளுடன் எப்பொழுதும் கூடியிருக்கும் மனது மேன்மை குணத்தை பக்குவம் அறிந்து ஆட்கொண்டு தன்வசப்படுத்தும் திறனை வாயார புகழாது பேடர் செழுந்தினை காத்து எனும் பாட்டில் வேலை புகுந்த பராக்கிரமம் என்பார் என்னிடம் இடைவிடாது பக்தி செலுத்தும் அடியவருக்கும் நான் ஏவல் செய்வேன் என்று செய்து காட்டியதால் முருகனின் புகழ் மேலும் சிறப்புற்றது திருப்புகற்கு உயிர் உயிர்ப்பளித்து எழுதினை திரிபுரத்து புனைவேளா என்று கடல் ஜிகத்து பாடலிலும் குரமாதுடன் மால் கடலாம் எனவே அணைமார்பா என்று சிவமாதுடனே எனும் பாடலிலும் வள்ளிநாயகி குழையத் தழுவிய மேன்மையினால் உயர் இசை பெற்றருடைய காமுகனாகிய வடிவோனே என்று கலக கயல்விழி பாடலும் கூறுகிறார் இந்திரிய கடம் சுமந்து அலக்கண் மண்டிடும் ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்குகின்ற தேக்கம் என்று ஒழித்திடுவேனும் சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ இக்கடத்தை நீக்கி அக்குடத்துலாக்கி இப்படுக்கு மோட்சம் தருவாயே என்று மச்சுமச்சு திருவோயிலை கூறுகிறார் குரக்கு இனம் கொணர்ந்து அறக்கர் தண்டமும் தம்முடன் வானரச்சேரிகளை கூட்டிக் கொண்டு வந்து அசுரர் சேனையும் கூட்டு இலங்கையும் துகளாக பல மலைகளை கொண்ட இலங்காபுரியும் பொடியாகும்படி கொதித்த கொண்டனும் திரியட்சரும் சினத்துடன் எழுந்த மேகநிறமாலும் முக்கன் சிவபெருமானும் கடம் கொதித்து மண்டு வெம்பகை ஓட சூடேறிய மதநீருடன் எதிர்த்த கொடிய பகைவர்கள் ஓடும்படி துறக்கும் பிம்ப கிம்புரி பிரச்சண்ட சிந்துரத்தனும் பிறந்து இரவாத துறக்கும் பிம்ப வெருட்டும் வாய்ந்ததும் கிம்பொறி தந்தத்தில் பூன் பூட்டப்பட்டதும் பிரசண்ட வீரமாய்ந்ததுமான சிந்துரத்தரும் ஐராவதத்திற்கு அதிபனாகிய இந்திரனும் பிறந்து இரவாத பிறப்பையும் இறப்பையும் நீக்கி நித்தத்துவம் பெற்றவர்களாய் சுகத்தில் அன்பரும் ஜெகத்திரியங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளி பேரின்பமடைந்த பக்தர்களும் மூ உலகத்தர்களும் போற்றும் பெருமாளி தேவர்களின் பெருமாளே ஐம்பொறிகள் கொண்ட உடம்பை சுமந்து துக்கம் நிரம்பி நெருக்கும் சஞ்சலம் எப்பொழுது நீங்குமோ